அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பின்னர் இந்த காணொலியில் சந்திக்கிறோம். இன்றைய இந்த காணொலியினுடைய நோக்கம் தேச வழமை சட்டத்தின் கீழ் சொத்துரிமைகள் தொடர்பாக, குறிப்பாக பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்கக்கூடிய சொத்துரிமைகள் தொடர்பாக ஒரு விளக்கம் அளிப்பது. இந்த விளக்கம் அளிப்பு நடைமுறையிலே என்னிடம் வருகின்ற கேள்விகள், என்னிடம் என்னை நோக்கி விடுக்கப்படுகின்ற சந்தேகங்களுக்கான விடைகளிலிருந்து ஒரு பொதுவாக விளக்கம் அளிப்பது அனைவருக்கும் பிரயோசனமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே இந்த காணொலி பதிவு செய்யப்படுகிறது. தேச வழமை சட்டத்தின் கீழ் சொத்துக்களை நாங்கள் மூன்று வகைப்படுத்தலாம். ஒன்று சீதனம், இரண்டாவது தேடிய திட்டம், மூன்றாவது முதுசல். இதிலே முதலாவதாக சீதனம் என்ற அந்த வகைப்பாட்டை எடுத்து பார்ப்போமே இருந்தால், ஒரு பெண்ணுக்கு திருமணத்தின் போது அல்லது திருமணத்தின் பின்னர் வழங்கப்படுகின்ற அவரது பெற்றோர்கள் அல்லது சகோதரர்கள் அல்லது அவரோடு சார்ந்தவர்கள், அவருடைய குடும்பத்தினரால் வழங்கப்படுகின்ற ஆதனத்தினை சீதனம் என்று நாங்கள் சொல்லலாம். சீதன உறுதி எழுதுகின்ற பொழுது கணவருடைய பெயரை சேர்க்கின்ற வழக்கம் பல காலமாக இருக்கிறது. அதாவது இன்னாரை இன்னாருக்கு மணமுடிக்கும் பொழுது வழங்கப்பட்ட சீதனம் என குறிப்பிட்டு அந்த உறுதி எழுதப்படுகின்றது. அப்ப மருமகனுடைய பெயர் சேர்க்கப்பட்ட ஒரே காரணத்துக்காக பல ஆண்கள் நினைக்கின்ற, திருமணமான ஆண்கள் விடக்கூடிய பிழை, சீதனமான வழங்கப்பட்ட சொத்திலே தமக்கு அரை பங்கு வந்து சேர்ந்து விடுவதாகவோ அல்லது அதன் மீது தமக்கு உரித்து வந்தடைந்து விடுவதாக கருதுகின்றனர். ஆனால் அது முற்றிலும் பிழை. சீதனமாக வழங்கப்படுகின்ற ஆதனம் மருமகனின் பெயரை குறிப்பிடுகின்ற போதிலும் கூட ஆண் திருமணமாகின்ற யாருக்கு திருமணம் செய்து கொடுக்கப்படுகின்றதோ அவருடைய பெயர் உள்ளடக்கப்பட்டாலும் கூட அவருக்கு அந்த ஆதனத்தின் மீது எந்த உரித்தும் வந்து சேர்வதில்லை. மனைவியினுடைய இறப்புக்கு பின்னர், அதாவது கணவன் உயிரோடு இருக்கத்தக்கதாக மனைவி இறந்திருப்பின் அந்த சீதனக்காணி முற்றுமுழுதாக பிள்ளைகளுக்கு தான் போய் சேருமே ஒழிய கணவருக்கு எந்த பங்கும் கிடைக்கப்படாது.
சிறு வயதிலே குறிப்பாக அந்த மனைவி இறக்கின்ற பொழுது, அவர்களுக்கு பிள்ளைகள் இருக்கின்ற பொழுது அந்த சொத்தை பாதுகாத்து பின்னர் தனது பிள்ளைகளுக்கு அதனை சீதனமாக, பெண் பிள்ளைகள் இருந்தால் அதனை சீதனமாகவோ அல்லது பின்னர் அது அவர்களுக்கு முதுசமாகவோ சென்றடைவதற்கு கணவர் பாதுகாத்து கொடுக்கலாமே அன்றி கணவருக்கு சீதன சொத்தின் மீது எந்த உரித்தும் வந்து அடைந்து விட மாட்டார். அது மிக மிக முக்கியமானது. ஏனென்றால் திருமணமாகின்ற பொழுது, பதிவு திருமணத்தின் போது உறுதி எழுதுகின்ற பொழுது தமது பேர் உள்ளடக்கப்படுவதை வைத்தோ அல்லது அதில் தன்னுடைய பேர் குறிப்பிடுவது தொடர்பாக பின்னரோ பொதுவாக ஆண்கள் தமக்கு அதில் உரித்திருப்பதாக நினைக்கின்றார்கள். இதுக்கான காரணம் தேச வழமையினுடைய சட்டத்தினுடைய ஆதிக்கம் பல்வேறு மூலங்களிலிருந்து தேச வழமை சட்டமானது கருப்பெற்றுள்ளது. அதில் மிக முக்கியமானதும் என்னை பொறுத்தவரையில் நாங்கள் கொண்டாட வேண்டியதும் ஒரு பெண்வழி தாய்வழி சமுதாயத்தை மையப்படுத்தின சிந்தனைகளிலிருந்து செழுமை பெற்றதாக தேச வழமை இருக்கிறது. ஒரு சொத்து என்பது, ஒரு குடும்பத்தினுடைய சொத்து என்பது பெண்ணூடாக கடத்தப்பட வேண்டும். ஒரு பெண்ணினூடாகவே குடும்பம் அடையாளப்படுத்தப்படுகின்றது, குடும்பத்தினுடைய அடையாளம் பெண்ணினூடாகவே கடத்தப்படுகின்றது என்ற தாய் வழியாக சமுதாயத்திலே அடையாளங்களை குடும்பங்கள் பெறுகின்ற ஒரு முறைமையிலிருந்து, ஒரு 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 பண்டைய தமிழ் மரபிலிருந்து வந்த ஒரு விடயம்தான் இந்த பெண்களிடம் சொத்துரிமை இருக்கின்ற விடயம். அந்த வகையில்தான் சொத்துக்கள் இருக்கின்ற பொழுது, பெண் பிள்ளைகள் இருக்கின்ற பொழுது அதனை சீதனத்துக்காக முன்னுரிமைப்படுத்துவதும், அது பெண்ணுக்கு செல்வதும், பெண்ணுக்கென கொடுக்கப்படுகின்ற சீதனத்திலிருந்து ஆண்களுக்கு எவ்வித பங்கும் இல்லை என்று சொல்வதும் இந்த சிந்தனையின் வழியாகத்தான் நாங்கள் வந்தது. ஆகவே ஆண்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். சீதன சொத்திலே உங்களுக்கு பங்கு இல்லை. அந்த சீதனமாக வரக்கூடிய ஆதனம் ஒரு வெற்றுக்காணியாக இருந்து நீங்கள் உங்களுடைய உழைப்பின் மூலமாக அதில் வீடு கட்டியிருந்தாலும் ஆதனத்தோடு காணியோடு சேர்ந்த எதுவுமே காணி சொந்தக்காரருக்குரியது என்ற அடிப்படையிலே அந்த வீடும் அந்த பெண்ணுக்குரியது தான். அதிலும் உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை என்பதனை அறிந்து கொள்ள வேண்டும். திருமணத்தின் போது ஏதோ ஒரு காசு தேவைக்காக அல்லது நீங்கள் மானிப்பாயில் இருக்கிறீர்கள், மானிப்பாயில் உள்ள சீதன காணியை விற்று யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆதனத்தை நீங்கள் வாங்குவதாக இருந்தால் அந்த சீதன காணியை விற்று வாங்குகின்ற, மானிப்பாய் சீதன காணியை விற்று வாங்குகின்ற யாழ்ப்பாணத்து காணிக்கும் அதே கேரக்டர், அதே தன்மை தொடர்பு பெறும்.
ஆகவே வாங்குகின்ற புதிதாக வாங்குகின்ற யாழ்ப்பாண காணியும் சீதன காணியாகவே கருதப்பட வேண்டும் என்றுதான் சட்டம் சொல்கிறது. ஆகவே வெறுமனே உருமாற்றம் அடைந்திருக்கின்ற என்ற காரணத்தினால் சீதனமாக இருக்கும் ஆதனத்தின் தன்மை இல்லை சீதனமாக வழங்கப்பட்டதன் தன்மை என்பது மாற்றமடையாது என்பதனை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. இது முதலாவதாக தெளிவுபடுத்தப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. சீதனம் ஆதனத்திலே, சீதனம் என்ற ஆதனத்திலே ஆண்களுக்கு ஒரு உரிமையும் வந்தடையாகின்றது. ஆனால் இதனுடைய மற்ற பக்கத்தையும் சொல்ல வேண்டும். ரோமன் டச்சு சட்டங்களுடைய தாக்கத்தின் காரணமாக நான் ஏற்கனவே சொன்ன முற்போக்கான தாய்வழி சமுதாயத்தினுடைய கூறுகளை கொண்டமைந்த தேச வளமை சட்டத்திலே ஒரு ஆணாதிக்க கூறுகளும் வந்தடைகின்றன. அந்த ஆணாதிக்க கூறுகளுடைய ஒரு தன்மைதான், ஒரு பெண்ணானவள் திருமணத்தின் போது, திருமணம் நிலவுகையில் இருக்கின்ற பொழுது தன்னுடைய தனிப்பட்ட சொத்துக்கள் தொடர்பாக, தனிப்பட்ட ஆதனங்கள் தொடர்பிலே கணவனுடைய சம்மதம் இல்லாமல் அந்த காணியை பாரதீனப்படுத்த முடியாது என்று தேச வளமை சட்டம் சொல்லுகின்றது. தேச வளமை சட்டத்தினுடைய நவீன வடிவம் Jaffna Matrimonial Rights and Inheritance Ordinance என்று சொல்லுவோம். யாழ்ப்பாண தேச வளமை உரிமைகள் சட்டத்தின் கீழே ஒரு பெண்ணானவள் தனக்கு தனித்துவமாக சொந்தமாக இருக்கக்கூடிய ஆதனம், தனக்கு முதுசமாகவோ சீதனமாகவோ வந்திருக்கக்கூடிய ஆதனத்தை வேறு யாருக்கும் விற்பதாக இருந்தாலோ அல்லது நன்கொடை அளிப்பதாக இருந்தாலோ கணவருடைய கையெழுத்து வேண்டும் என்ற ஏற்பாடு இருக்கின்றது. இந்த ஒரு ஆணாதிக்க ஏற்பாடு புகுந்த விதம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரோமன் டச்சு சட்டங்களுடைய தாக்கம் காரணமாக. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், நீங்கள் சீதன காணியை விற்பதாக இருந்தாலோ அல்லது நன்கொடை அளிப்பதாக இருந்தாலோ அல்லது உங்களுக்கு முதுசமாக வந்தடைந்த காணியை நீங்கள் நன்கொடையோ விற்பனையோ செய்வதாகவோ அல்லது நிபந்தனை அறுதியாக வைப்பதாகவோ அல்லது ஈடை வைப்பதாகவோ அல்லது அந்த காணி தொடர்பாக வழக்கு போடுவதாக இருந்தால் கூட நீங்கள் கணவனுடைய கையெழுத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது கணவனை ஒரு தரப்பாக சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஏற்பாடு இருக்கின்றது. இதற்கு ரோமன் டச்சு சட்டத்திலே சொல்லப்படக்கூடிய விளக்கம், திருமணமான பெண் தனித்துவமாக முடிவெடுக்கக்கூடிய தகுதி இல்லாதவள் என்றும் கணவன் உடைய துணை அவருக்கு தேவை என்ற அந்த ஒரு ஆணாதிக்க பிற்போக்குத்தனமான அந்த கருத்து எங்களுடைய தேச உரிமை சட்டத்திலே வந்தடைந்திருக்கின்றது. இது மாற்றப்பட வேண்டும் என்ற குரல்கள் ஓங்கி ஒலிக்கின்றன. இந்த குரலுக்கு நான் ஆதரவாக பல வருடங்கள் பேசியும் எழுதியும் வந்துள்ளேன். அது நிச்சயமாக செய்யப்பட வேண்டிய ஒரு விடயம். ஆனால் தற்போதைய சட்டத்தின் பிரகாரம் அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் உறுதிகளை வாங்குகின்ற பொழுது ஒரு தேச வளமையால் ஆளப்படுகின்ற பெண்ணிடமிருந்து நீங்கள் நன்கொடையாகவோ அல்லது உறுதியை நீங்கள் வாங்கும் பொழுதோ கணவனுடைய கையெழுத்து இல்லாமல் வாங்கினீர்கள் என்றால் அது செல்லுபடியற்ற உறுதியாக இருக்கும்.
பல்வேறு தீர்க்கப்பட்ட வழக்குகள் இருக்கின்றன. யாழ்ப்பாணத்திலேயே நாங்கள் வழக்குகளை கண்டுள்ளோம். அண்மையில் கூட சிவில் மேன்முறையீட்டு மேல் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கிலே கணவனுடைய கையெழுத்து இல்லாதபடியால் உறுதி செல்லுபடியேற்ற என்ற அடிப்படையிலே அந்த உறுதி செல்லுபடியேற்றது, கணவனுடைய கையெழுத்து இல்லாமல் பெண்ணால் எழுதப்பட்ட உறுதி செல்லுபடியேற்ற என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தற்போது அந்த நிலவுகின்ற அந்த சட்டத்தை நாங்கள் ஏற்கவில்லை, இருந்தாலும் அதுதான் தற்போதைய சட்டம். ஆகவே தன்னுடைய சீதனமாக இருக்கலாம், தன்னுடைய தனிப்பட்ட சொத்தாக இருக்கலாம், நிச்சயமாக கணவனுடைய கையெழுத்தை வாங்க வேண்டும். ஆனால் இதுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்குது. இந்த விதிவிலக்கையும் தெரியாமல் பெண்கள் பலர் அல்லலுறுகிறார்கள். நாங்கள் அண்மையிலே கூட யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்திலே நாங்கள் ஒரு வழக்கு தாக்கல் செய்து ஒரே தவணையிலே நீதிமன்றத்தை திருப்திப்படுத்தி நாங்கள் இந்த சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கு நாங்கள் இந்த உத்தரவை பெற்றுக் கொடுத்திருந்தோம். கணவன் உங்களை விட்டு பிரிந்து தனியாக இருந்தாலோ, இல்லை பல வருடங்களாக அவர் எங்கு இருக்கின்றார் என்பதனை நீங்கள் அறியாவிட்டாலோ, அல்லது கணவனிடமிருந்து நீங்கள் பிரிந்து வாழுகின்ற நபராக இருந்தாலோ, அதனை உறுதிப்படுத்தி முறையாக கிராம சேவையாளரிடமிருந்தோ அல்லது வேறு ஆதாரங்கள் மூலமாக நீங்கள் ஒரு சத்தியக்கூற்று மூலமாக நீங்கள் நீதிமன்றத்தை திருப்திப்படுத்தும் இடத்து இந்த நான் ஏற்கனவே சொன்ன அந்த Jaffna matrimonial right and inheritance பிரிவு எட்டின் பிரகாரம் நீதிமன்றத்தினால் அனுமதி வழங்க முடியும். பெண் அந்த சொத்தை கணவனுடைய கையெழுத்து இல்லாமலேயே மாற்றுவதற்கும் விற்பதற்கும் உறுத்து வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே அந்த ஏற்பாடு இருக்கின்றது. நீங்கள் பலர் யோசிக்கலாம், நீதிமன்றத்தை நாடினால் பல்வேறு தவணை போகும், பல காசு செலவழியும். ஆனால் முறையான ஆதாரங்களோடு நீங்கள் நீதிமன்றத்தை அணுகுமிடத்து இந்த மாதிரியான விடயங்கள் ஒரு தவணை உண்டு. அதாவது வழக்கை தாக்கல் செய்கின்றீர்கள், அதனை ஆதரிக்கிறதுக்கு உங்களுடைய சட்டத்தரணி ஆதரிக்கின்ற அன்றைய தவணையை அந்த கட்டளை ஆக்கப்படக்கூடியதற்கான வாய்ப்பும் உள்ளது. ஆகவே தேசவளமை சட்டத்திலே தற்போதுள்ள ஏற்பாட்டிலே கணவனுடைய கையெழுத்து தேவை என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அதற்கும் விதிவிலக்கு உள்ளது, அதற்கு மாற்று வழி இருக்கின்றது, அதனை பிரயோகிக்கலாம் என்பதனையும் அறிந்து கொள்வது மிக முக்கியமானது. அதே போன்று பெண்களுக்கு முதுசமாக வரக்கூடிய சொத்து, அதாவது சீதனமாக வழங்கப்பட்டதன் பின்னராக தாயோ தகப்பனோ இறக்க அவர்களுடைய சொத்தில் பங்கு பிள்ளை பெண் பிள்ளைக்கு வரலாம். வந்தால் அதற்கு பேர் முதுசம். இதிலேயும் ஒரு தப்பு அபிப்பிராயம் இருக்கிறது. பெண்ணுக்கு சீதனம் கொடுத்து விட்டால் அதுக்கு பிறகு அவருக்கு அப்பா அம்மாண்ட காணியில் எந்த உருத்தும் இல்லை, அது முழுவதும் மாம்பழ பிள்ளைகளுக்கு தான் ஒரு தப்பு அபிப்பிராயம் இருக்குது. ஏற்கனவே ஆணுக்கும் நன்கொடையாகவோ முதுசமாக தாய் தகப்பன் கொடுத்து பெண்ணுக்கும் சீதனம் கொடுத்திருந்தால் எஞ்சியுள்ள ஆதனத்தில் பெண்ணுக்கு சம பங்கு உண்டு. பல மொத்த அரிசிகளை இந்த பிள்ளைய விடுறாங்க.
பெண்ணுக்கு சீதனம் கொடுத்தாச்சு தானே, இனி மிஞ்சி இருக்கிற ஆதனமெல்லாம் ஆண்களுக்கு தான் என்று சொல்றது பச்சைப்பிள்ளை. ஆண்களுக்கு அந்த ஆதனத்தை வழங்கியமைக்கான சான்று இருக்கும், வேறு ஆதனங்களை வழங்கியதற்கான சான்று இருக்கும் பட்சத்தில், அல்லது அவர்கள் படிப்பதற்கு பெற்றோர்கள் நிறைய செலவழித்தவர்கள் என்பதற்கான ஆதாரம் இருக்கும் பட்சத்தில், ஆங்கிலத்திலே தேச வழமை சட்டத்திலே அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் லைஃப், ஆண் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் அவர் முன்னேறி செல்வதற்காக பெற்றோர்கள் செலவழித்துள்ள இடத்தில் எஞ்சியிருக்கும் ஆதனத்தில், தனது தாயோ தகப்பன் இறக்கும் பொழுது அதில் எஞ்சியிருக்கும் ஆதனத்தில் பெண்களுக்கு சம பங்கு உண்டு. இதுவும் அப்படி இல்லை, சீதனம் கொடுத்தா பிறகு தகப்பன் தாயின்ற சீதனத்தில் எந்த பங்கும் இல்லை என்று சொல்லப்படுறதும் பிழை. மூன்றாவதாக சொல்லப்பட வேண்டிய விடயம் இந்த தேடிய திட்டம் என்ற விடயம். தேடிய திட்டம் என்றது ஒரு கொஞ்சம் சிக்கலானது, நீண்டது, இன்னொரு காணொலியில் நாங்கள் விரிவாக பேசுவோம். சுருக்கமாக சொல்றதா இருந்தால், திருமணம் முடித்ததன் பின்னராக ஆணோ பெண்ணோ ஒரு ஒரு திருமணமாகி ஆணோ பெண்ணோ, தேசவளமை ஆணோ பெண்ணோ ஒரு ஆதனத்தை வாங்கினால் உடனடியாக அதில் அரைவாசி மற்றவருக்கு போய் சேரும். கணவர் தன்னுடைய சம்பளத்தில் சேமிப்பில் ஒரு ஆதனத்தை வாங்கியிருந்தார் என்றால் உடனடியாக ஃபிஃப்டி பர்சன்ட் ஒய்ஃபுக்கு போகும், மனைவிக்கு செல்லும். மனைவி முதலாவதாக இறக்கும் பட்சத்தில் தேடிய திட்ட காணியில் ஏற்கனவே வாங்கிய போது வந்த அவருடைய அரை பங்கில் அரை பங்கு இப்பொழுது கணவருக்கு வரும், அதாவது முக்கா பங்கு வந்து சேரும், மிச்சம் கா பங்கு பிள்ளைகளுக்கு. அதே மாதிரி கணவனும் மனைவியும் வாங்கின ப்ராப்பர்ட்டி வாங்கினோட ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் அவைக்கு போகும். கணவர் இறக்கிறார் என்றால் கணவர்கிட்ட எஞ்சி இருக்கிற ஐம்பது சதவீதத்தில் அரைவாசி, அதாவது இருபத்தஞ்சு சதவீதம் ஒய்ஃபுக்கு போகும். இப்போ ஒய்ஃபுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் இறப்புக்கு பின்னர் வரும், கணவருடைய இறப்புக்கு பின்னர் வரும். மிச்சம் இருபத்தஞ்சு சதவீதம் தான் அந்த பிள்ளைகளுக்கு சொரியலாக போய் சேரும். இதுவும் ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேச வளமையினுடைய ஒரு ஒரு முற்போக்கான கூறு. ஏனென்றால் கணவர் தான் வேலைக்கு சென்று மனை பொருளியல் மனையில் இருந்து கொண்டு அதற்குரிய பொருளாதார நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற மனைவியினுடைய செயற்பாட்டை அங்கீகரிக்காமல், நீங்கள் பொருளியலிலே ஜிடிபி தொடர்பான விவாதங்களை பார்த்தீங்களா இருந்தால் ஜெண்டர்டு எக்கனாமிக்ஸ், அதாவது பொருளியலை நாங்கள் பெண்ணிய நோக்கோடு பார்க்கின்ற நோக்கத்திலே பெண்களால் வீட்டில் வீட்டு பணி வீட்டிலேயே பணி புரிகின்ற ஒரு ஆளாக இருக்கின்றது, ஹோம் மேக்கராக இருக்கும், ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லுவோம், ஹோம் மேக்கராக இருக்கும் பட்சத்தில் செய்கின்ற பங்களிப்பினுடைய பொருளாதார வேல்யூவை நாங்கள் ஜிடிபியில் எடுக்கிறீங்க. அப்போ அது அதுகளில் இப்போ ஒரு மாற்றம் இருக்குது, அந்த பார்வைகளில் இப்போ மாற்றம் இருக்குது. இது தேச வளமை ஏற்கனவே இருக்குது. நீங்கள் கணவன் தன்னுடைய உழைப்பில் ஐம்பது ச உழைப்பில் அந்த காணியை வாங்கியிருந்தாலும் மனைவிக்கு ஐம்பது சதவீதம் இருக்கேன் என்றால் அந்த மனையை, அந்த வீட்டை, அந்த இல்லறத்தை கொண்டு நடத்துவதில் அவருக்கு சம பங்கு இருக்கின்ற அடிப்படையிலே அந்த அங்கீகாரத்தை தேச வளமை இந்த தேடிய திட்டம் என்ற எண்ணக்கருவாக வழங்கியிருக்கிறது.
தேடிய தேட்ட காணியிலும் விற்கும் பொழுது கணவன் தனித்து விற்கலாம். அதுக்கு அவர் தன்னுடைய அரைப்பங்கை வேண்டால் விற்கலாமே ஒழிய மனைவியினுடைய பங்கை விற்க முடியாது. சரிதானே? அதற்கு நீங்கள் மனைவியினுடைய சம்மதத்தை, மனைவியினுடைய கையொப்பத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நீதியரசர் சர்வானந்தா அவர்களால் வழங்கப்பட்ட தீர்ப்பின் பிரகாரம் ஆரம்பத்தில் இருந்த கெடுகோள் தேச உடைமை வாங்கப்பட்டதன் பின்னர் கணவனது மனைவியினுடைய இறப்பின் பின்னர் தான் அரைவாசி கணவன் அல்லது மனைவிக்கு போய் சேரும்ன்றதை மாற்றி சர்வானந்தாவால் ஒரு புகழ் கொண்டு வரப்பட்டது. வாங்கிய உடனே ஐம்பது சதவீதம் போகும், இறப்புக்கு பின்னர் எஞ்சியதில் ஐம்பது சதவீதம் போகும் என்ற ஏற்பாடு ஒன்று கொண்டுவரப்பட்டது. அந்த அடிப்படையிலே தேடிய தேட்ட காணியை நீங்கள் வாங்குவதாக இருந்தால் ஒரு தே ஒரு தேச உடைமைக்கு உட்பட்ட, அதாவது யாழ்ப்பாணத்தில் நீங்கள் ஒரு காணியை வாங்குறதா இருந்தால் அந்த காணி எப்போ வாங்கப்பட்டது, எங்கே எப்படி வந்து சேர்ந்தது என்று வேறு. அப்பா அம்மாட்ட இருந்து வந்திருந்தால் வாங்குறது, ஒரு ஆ ஆணிட்ட இருந்து வாங்குறதா இருந்தால் மனைவியினுடைய கையெழுத்து தேவையில்லை. அதே காணி அவர் திருமணத்துக்கு பிறகு வாங்கியிருந்தார் என்றால் மனைவியினுடைய கையெழுத்து தேவை. அந்த ஆண்மகன் திருமணத்துக்கு முன்னர் அதை வாங்கியிருந்தார் என்றால் மனைவியினுடைய கையெழுத்து தேவையில்லை. அதே போல் பெண்ணொருவர் ஒரு ப்ரொ ப்ராப்பர்ட்டியை வாங்கியிருந்தால், ஒரு ஆதனத்தை வாங்கியிருந்தால் கட்டாயமாக கணவனுடைய கையெழுத்து தேவை. அவருக்கு தேடி தேட்ட பங்கு இருப்பது மாத்திரமில்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த ஒரு அசையாட்சத்து தொடர்பிலும் பெண் கையா ஒரு தேச பெண் கையாளும் போது கட்டாயமாக கணவனுடைய கையெழுத்து தேவை என்ற விஷயம் இருக்கின்றது. ஆகவே காணி நீங்கள் வாங்கும் பொழுது அல்லது விற்கும் பொழுது மிக அவதானமாக இந்த விடயங்களை பார்க்க வேண்டும். யாருடைய கையெழுத்து அவசியம் என்று. இதில் சிவிஓ விட்டு வைக்கிறது அது போன்ற விஷயங்களும் இருக்குது. அதையும் நான் இன்னொரு தனி காணொலியில் கதைப்பேன். இந்த இடத்துல நான் சுருக்கமாக சொல்கிறேன் என்றால், சீதன காணி தொடர்பாக பெண்ணுக்கு மட்டுமே உரித்து என்பதனை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதிலே கணவனுக்கு எந்த விதமான பங்கும் வந்து சேராது என்பதனையும் அறிந்து கொள்ள வேண்டும். உயிரோடு இருக்கும் பொழுது, அந்த பெண் உயிரோடு இருக்கும் பொழுதும் சரி, இறந்ததன் பின்னரும் கணவனுக்கு எந்த பங்கும் வந்து சேராது. எந்த ஒரு ஆதனம் தொடர்பிலும் பெண்ணானவள் தனித்து இயங்க முடியாத, கணவனுடைய கையெழுத்து வேண்டும். ஆனால் கணவன் கணவனுடைய கையெழுத்தை பெற முடியாத சந்தர்ப்பங்களில் மாவட்ட நீதிமன்றத்தை அணுகி உரிய கட்டளையை வாங்கி தனித்து அந்த ஆதனத்தை அவரால் கையாள முடியும் என்பதனை அறிந்து கொள்ள வேண்டும். தேடிய திட்டம் என்ற விடயம் உடனடியாக வாங்குகின்ற கணவரோ மனைவியோ வாங்குகின்ற இடத்து மற்றவருக்கு அரைவாசி போகும் என்ற காரணத்தினால் நிச்சயமாக மற்ற கணவரிடம் கணவன் விற்க வந்தால் நிச்சயமாக மனைவியுடைய கையொப்பம் வேண்டும் என்று அவரை கூப்பிட்டு வாங்காவிட்டால் நீங்கள் வாங்குகின்ற காணியினுடைய அரைப்பங்குக்குத்தான் நீங்கள் சொந்தக்காரராக வருவீர்கள் என்பதனை கவனத்தில் கொள்ள வேண்டும். நன்றி. இது போன்ற உங்களுடைய பின்னூட்டங்கள் எங்களுக்கு தொடர்ந்து இந்த இந்த மாதிரியான காணொளிகள் இன்னும் அவசியமான உங்களுக்கு தேவையான விடயங்களையும் சொல்லுங்கள். அதை பற்றியும் தொடர்ந்து நாங்கள் இந்த அறம் பேசுகின்ற நிகழ்ச்சியில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.